எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் புத்தக வட்டம் சேனல் உங்க எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு கான்ட்ரவர்ஷியலான புத்தகங்களை பார்க்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஒன்று வந்து தி ஜானகிராமன் அவர்கள் எழுதிய அம்மா வந்தாள். இன்னொன்று வந்து ஐயா சோம வள்ளியப்பா அவர்கள் எழுதின எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். இது வந்து முதல் பாகம் தான், ரெண்டாவது பாகமும் இருக்கு. சரி, இது ஏன் வந்து நான் ஒரு கான்ட்ரவர்ஷியலாக சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து உணர்ச்சிக்கு அப்பாற்பட்டது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு புத்தகம். இன்னொன்று வந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்கிற புத்தகம். சரி, இதில் நம்ம எதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து நீங்கள் அது ஒரு நாவல், அது ஒரு புனைக்கதை, அது ஒரு நீங்கள் நாவலாக பார்த்துக்கணும். இன்னொன்று வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் புக்கு, சுய முன்னேற்ற புத்தகம் அப்படின்னும் போது அது நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு வந்து மேட்ச் ஆகி போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்காக தான் அதை வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா புத்தகங்கிறது வந்து நம்ம என்ன படிக்கிறோமோ அதை தான் வந்து நம்ம கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்தந்த புத்தகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளை வடிவமைச்சிட்டு போகிறது தான் வந்து சால சிறந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, முதல்ல இந்த அம்மா வந்தாள் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1960 70 அந்த மாதிரி சமயத்தில் எழுதப்பட்ட புத்தகம். இது வந்து ஐயா சுகுமாரன் அவர்கள் வந்து ஒரு அழகிய ஒரு முன்னுரை ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் வந்து அப்போ அந்த டைம்ல இருந்ததுக்காக அப்படி ஒரு முன்னுரை அவர் கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து அந்த முன்னுரையை பேஸ் பண்ணி இந்த புத்தகத்தை வந்து நம்ம படிக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு மீறலின் புனித பிரதி அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் கொடுத்துருப்பாங்க இந்த புத்தகத்துக்கு. அது அந்த மாதிரி வந்து கொண்டு வரல. அந்த வாசகத்துக்கும் இந்த புத்தகத்துடைய கதைக்கும் வந்து ரொம்ப தூரம் தான் நான் நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இதுல வந்து அப்புன்னு ஒரு கேரக்டர் இருக்காரு. அவர் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க ஒரு 6 பிள்ளைங்க. அந்த பிள்ளை ரொம்ப செல்ல பிள்ளையா இருக்கிறாரு. அவர் மட்டும் வந்து சமஸ்கிருதம் படிக்கணும், உபன்யாசம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா கொண்டு போய் பாடசாலையில வர்றாங்க. அவர் போய் பாடசாலையில வர்றப்ப அங்க வந்து இந்து அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு விதவை. அவங்களுக்கு வந்து இவர் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அந்த பக்கம் ஒரு மாதிரி ஒரு ஒரு காதல் கதை நடக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவருடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குமாஸ்தாவா இருக்காரு. அதே நேரத்துல உபன்யாசம் பண்றாரு, சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்குறாரு.
அப்படி சொல்லி கொடுக்குறப்ப அதே நேரத்தில் வந்து ஒரு ஜோதிடமும் பார்க்குறாரு வீட்டில். அப்படி ஜோதிடம் பார்க்க வந்த வந்து சிவசு அப்படிங்கிற, சாரி பரசு, ஆமாம் சிவசு, சரியாக தான் சொல்கிறேன். சிவசுங்கிறவர் வந்து இவங்க வீட்டுக்கு வந்து அடிக்கடி ஜோசியம் பார்க்க வர்றாரு. அவர் தஞ்சாவூர் பக்கம் வந்து ஒரு நிறைய மிகப்பெரிய பணக்காரராக இருக்கார். இப்படி வரப்போக இருக்கிறப்ப வந்து இவங்க அம்மாவுக்கும் அவருக்கும் வந்து பழக்கம் ஏற்படுது. இவருடைய தம்பி கோபுன்றவர் வந்து அவருடைய சாயல்லே இருக்கிறதா வந்து இவர் எழுதியிருப்பார். இந்த மாதிரி இந்த பக்கம் இப்படி ஒரு கதை பக்கம் அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் வந்து இப்படி வந்து இன்னொருத்தருடைய நம்ம ஒரு அஃபெக்ஷனில் இருக்கிறது வந்து ரொம்ப தப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படி அவங்க ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கே தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருப்பார். அவர் ஏன் அந்த மாதிரி தெரியாமல் இருக்காரு, ஏன் கண்டிக்காமல் விட்டாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகள் வந்து இந்த நாவலை நமக்கு எழுது. அதாவது ஐயா என்ன சொல்லுவார்னா, உணர்ச்சிக்கு அப்பாற்பட்டது எதுவுமே கிடையாது அப்படின்னா, அங்கே ஒரு உணர்ச்சினா அது அவர் எப்படி எடுத்துன்னு வந்திருக்காரு, அவர் வந்து எந்த இடத்துல குறைஞ்சிட்டாரு, இவர் எந்த இடத்துல மிகுந்துட்டாரு அப்படின்னு தெரியல. கடைசியா இவர் வந்து அங்கே போயிட்டு அது வீட்டுடைய சூழ்நிலையை உணர்ந்து இவர் திருப்பியும் அந்த பாடசாலைக்கு வராரு. அவங்க அம்மாவுக்கு வந்து நம்ம செல்ல மகனுக்கே வந்து தெரிஞ்சு போய் நம்மளுக்கு ரொம்ப ஒரு அவமானமாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க இனிமேல் இந்த மாதிரி இந்த ஒரு வாழ்க்கை வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க காசிக்கு போகிறாங்க. அதுதான் வந்து அம்மா வந்தாள் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காரு இந்த புத்தகத்துக்கு. இது வந்து அந்த அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரத்தம்மா, அலங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா அருமையான வசன நடையில போகும் புத்தகம், அருமையாக எழுதியிருக்காரு. கதையெல்லாம் வந்து ஒரு இடத்துலயும் உங்களுக்கு போர் அடிக்காது, அருமையாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் நிறைய முரண்பாடுகள் சந்திக்கலாம் புத்தகத்தில். படிக்கிறப்ப உங்களுக்கு எந்த ஒரு போர் அடிக்கிறதோ இல்லை ரொம்ப ஒரு மாதிரி செழிப்பாக இருக்கிறதெல்லாம் இருக்காது. ஏன்னா அவர் எழுதிய புத்தகத்துல இதை வந்து ஒரு முதலிடத்துல வச்சு பார்க்கக்கூடிய புத்தகமாக தான் இருக்கு. ஆனால் வந்து இவர் ஒரு 18 வயசுக்கு மேற்பட்டவங்க தான் இந்த புத்தகத்தை படிக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த அளவுக்கு ஒன்றும் அவ்வளோ அசிங்கமாலாம் அவர் எழுதலை. பக்குவம் வேணும் புத்தகம் படிக்கிறது. இவர் சொல்ல வர விஷயங்களை வந்து நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவம் வேணும். அதை வந்து நம்ம ஒரு டைரக்ட் மீனிங்காக எடுத்துக்க முடியாது. அது ரொம்ப பொறுமையாக பார்த்து ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து இவர் எதாவது சொல்ல வராருங்கிறத நீங்கள் எடுத்துக்க முடியும். ஆனால் வந்து நீங்கள் படிக்கிறது வந்து விறு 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 விறுன்னு படிக்கலாம். அந்த காலத்து நடையாக தான் இருக்கும். அந்த அந்த மாதிரியான புத்தகங்களை வாசிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான புத்தகம். இதில் வந்து அவர் மெயினாக என்ன சொல்வார்னா வந்து இந்த எமோஷன் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு இட்லியாக உருவகப்படுத்தியிருப்பார்.
ரொம்ப அக்யூரேட்டாக ரொம்ப ஷார்ப்பாக சொல்லியிருக்காரு இந்த புத்தகத்தை. இந்த நிஜமாலுமே நீங்கள் வந்து இதை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நம்ம அப்ளை பண்ணுவோமா அப்படிங்கிற சந்தேகமே வராது. அப்ளை பண்ணணுங்கிற சிரத்தை நீங்கள் எடுக்கணும்னு இருக்காது. தானாகவே இந்த புத்தகம் உங்களை வந்து மாற்றும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசத்தை மிக அற்புதமாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஒரு கோவம் வர்ற சமயத்தில் வந்து நம்ம எந்த மாதிரி நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டோமோ அதுக்காக அவர் நிறைய கதைகள் முன்னுதாரணமாக சொல்லியிருக்காரு. அதில் நிறைய உண்மை கதைகள் தான் சொல்லியிருக்காரு அவர். அதனால தான் வந்து இதை வந்து நான் இந்த மாதிரி எடுப்பேன்னு நானே நினச்சி பார்க்கல. ஏன்னா வந்து ரெண்டு முரண்பட்ட புத்தகங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சிக்கு அப்பாற்பட்டது எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஒரு புத்தகம், உணர்ச்சி அடங்குனா வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது வந்து நான் எடுத்து இப்படி படிக்கணும்னு நான் படிக்கல, நான் சாதாரணமாக எடுத்து படிச்சுட்டு இருக்கிறப்ப கிடைச்சது தான் இது. அப்போ தான் நான் யோசித்தேன், ஓ இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை படிக்கிறோம், இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை படிக்கிறோம் அப்படின்னு. ஒரு எதிர்மறை கருத்துக்கள் கொண்ட புத்தகங்களாக இருந்தாலும், வேறு வேறு நபர்கள் எழுதிய புத்தகங்களாக இருந்தாலும், வேறு வேறு காலகட்டத்தில் எழுதின புத்தகமாக இருந்தாலும், ரெண்டு புத்தகங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல புத்தகங்கள் தான். அம்மா வந்தால் பார்த்தீங்கன்னா இந்த காலத்து வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, ஒரு ஒரு காதல் அரும்புனா அது எப்படி இருக்கும், ஒரு காதல் உணர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அந்த புத்தகம் சொல்லும். அது வந்து ஒரு 18 வயசுக்கு மேற்பட்டவங்க அவங்க அந்த மாதிரியான வாசகர்கள் படித்தா அவங்களுக்கு புரியும், அது நல்லா அவங்களுக்கு இருக்கும். அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கு புரியாது. அதை தான் நான் சொல்ல வரேன், வேற எதுவும் தப்பாக நான் சொல்ல வரல. ஆனால் இந்த எமோஷன் இன்டெலிஜென்ஸ் வந்து எல்லாருமே படிக்கக்கூடிய புத்தகம் தான். இது வந்து அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை எப்படி கையாளணும், ஒரு விஷயத்தை யார்கிட்ட எப்போ எந்த மாதிரியான நேரத்தில் சொல்லணும், இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இந்த புத்தகம் நம்மளுக்கு ரொம்ப அருமையாகவே சொல்லித்தரும். இதுக்கு வந்து இன்னொரு பாகமும் இருக்குது, எமோஷன் இன்டெலிஜென்ஸ் 2.0 அப்படின்னு சொல்லி இன்னொரு பாகமும் இருக்குது. அதுவும் நம்ம சேனலை நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். ஆக இந்த ரெண்டு புத்தகங்கள் வந்து ரொம்ப அருமையாக எழுதப்பட்டிருக்கு. எல்லாரும் வாங்கி படிங்க. இது சம்மந்தமான கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.